ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? படித்தவங்க, படிக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போத் மேல் அண்ட் ஃபீமேல் தான். எங்கே அப்படின்னா சென்னையில் ஸ்நாக்ஸ் கம்பெனிக்கு தங்கி வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறாங்க. மிஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறாங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறாங்க. டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. Twenty to twenty five thousand சொல்லியிருக்காங்க. பேக்கரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. இருபத்தி நாலாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் பே பண்ணுறாங்க. ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க. டுவெல் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் சொல்லியிருக்காங்க. பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ வசதியுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஏழு மணிக்குள்ளே கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நைன்டி த்ரீ ஆறாவது தெரு, ராஜகோபாலபுரம், மௌலிவாக்கம், சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஓகேவா? ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. Nine three six three four seven two five nine four, nine three six three four seven two five nine six அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.